இந்துஸ்தான் கோகோ கோலா நிறுவனத்தினுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டில் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி பயனாளிகளுக்கு மெஷின், பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் போர்டு, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்க. அதற்காக வந்து இங்கே ஹிமான்சு அவர்களும் முகுந்த் அவர்களும் தாம்சன் அவர்களும் இங்கே வந்திருக்காங்க. எப்படி இது ஆரம்பிச்சதுன்னா, நாங்கள் விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் மக்கள் சந்திப்பில் 100 நாள் வேலை ஆய்வுக்கு போயிருந்தப்ப ஒரு ஆலங்குடி பஞ்சாயத்தில் வந்து சித்தாம்பூருங்கிற ஊரில் ஒரு குறிப்பிட்ட பகுதி ஃபுல்லாக ரொம்ப நாளாகவே அதிக அளவில் வந்து சிறுநீரக செயல் இழக்கிற நோய் இருக்குதுன்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தண்ணியை நம்ம சோதனை பண்ணி பார்த்ததுல அங்கே ஒரு சுத்திகரிப்பு மையம் போட வேண்டிய தேவை இருக்குதுன்னு தெரிஞ்சுது. அதனால வந்து அந்த சுத்திகரிப்பு மையம் வேணும்னு சொல்லி நாங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணோம். அவங்க உடனடியாக அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதே போல் இங்கே நம்மளுடைய சேமங்கிலையும் ஒன்று, நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியிலையும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அங்கேயும் நம்ம போடுறதுக்கு அந்த சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ் நம்ம எடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இன்னைக்கு இங்கே 5 தையல் மிஷினும் விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் 10 தையல் மிஷினும் பயனாளிகளுக்கு கொடுக்கப்படுது. இது இல்லாமல் வந்து 3 பள்ளிக்கூடங்களில் வந்து ஸ்மார்ட் கிளாஸ் நம்ம போட்டிருக்காங்க. சின்ன மூக்கனாங்குறிச்சி தாந்தோணி ஒன்றியத்தில் ஒன்றிய நடுநிலை பள்ளியில், அதே மாதிரி முஸ்லீம் ஓரியண்டல் தொடக்கப்பள்ளி மணப்பாறையில், கடவூர்ல நடுநிலை பள்ளி, இந்த 3 இடங்கள்ல ஸ்மார்ட் கிளாஸ் நிகழ்வுகளும் நம்ம பண்ணியிருக்கோம். இது இந்த வருடத்திற்கான இந்துஸ்தான் கோகோ கோலா நிறுவனத்தினுடைய சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம். அதுக்காக இமான்ஸ் அவர்களுக்கும் நான் ஒரு மனமார்ந்த நன்றியை கரூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து வருகிற நிதியாண்டிலையும் வந்து நம்ம உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சதுதான், கரூர்ல வந்து நம்ம ஒரு பெரிய அளவுல வந்து மாணவர்களுக்கான ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமை நம்ம முன்னெடுக்கணும்னு முடிவு பண்ணி அதற்கான பணிகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதும், அவங்களுக்கு ஒரு மென்ஸ்ட்ரல் ஹைஜீன், மெனோபாஸ் சம்பந்தமாக இருக்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான ஒரு ப்ரோக்ராமை நம்ம ஜூலைல இருந்து தொடங்க போறோம். அதுக்கும் அவங்க ஒரு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் கரூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.